ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. Health மேலே அதிகமாக கான்ஷியஸ் இருக்கிறவங்களுக்கு இது என்ன ஃபுட் அப்படின்னு தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் ஹெல்த் மேலே கான்ஷியஸ் இருக்குது, ஆனால் நான் டேஸ்ட்டாக மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள், உங்களுக்காக இந்த ஃபுட்டுங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள், இல்லை இல்லை மாதத்தில் ஒரு நாள் இந்த ஒரு ஃபுட்டை உங்களோட ரெசிப்பியில் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சூப்பரான ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்குங்க. அயன் கண்டென்ட் உள்ள இந்த கம்பங்கூழை ஒரு முறையாவது உங்கள் ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க. இதில் நிஜமாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், மாதுளம்பழம் ஒரு மாதுளம்பழத்துக்கு மூணு மாதுளம்பழத்துக்கான பெனிஃபிட்ஸ் இருக்குது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒன்றரை கப் கம்பு தான் எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாதிரி தண்ணியில் கலந்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். அதில் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ ஒன்றரை கப்பு கம்புக்கு வந்து ரெண்டு மடங்கு தண்ணி அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இந்த கம்பை வந்துட்டு ஊற்றி கிளறிக்கோங்க. கம்பு நம்ம வந்து ஊற்ற ஆரம்பிக்கவுமே பார்த்திங்கன்னா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு டக்குன்னு மாறிடும். அதனால் கைவிடாமல் கிளறி விடுங்க. ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிப்பியை உங்களோட ஃபுட்டில் சேர்த்துக்கிட்டு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து மதியம் நம்ம வடித்து வச்ச சாதம் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் வந்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா வந்து இந்த கம்போட ஸ்மெல் பார்த்திங்கன்னா சூப்பராக வெளியில் வரும். அப்போ தான் வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு, நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு லைட்டாக தண்ணியை வந்து கையில் தொட்டுட்டு இப்படி தொட்டு பாருங்கள். ஒட்டுனுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இல்லை இன்னொரு மெத்தடில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணியை இந்த மாதிரி விட்டுட்டு அந்த கூழை வந்து கொஞ்சமாக இதில் விட்டுட்டு நீங்கள் கையை வச்சு தொட்டு பாருங்கள். கையில் வந்து ஒட்டக்கூடாது, எடுக்கும்போது நல்லா வெந்தும் இருக்கணும். பாருங்கள், நல்ல திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இது மாறிடுச்சு, வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கம்பங்கூழை ஓவர் நைட் நம்ம விட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு கப்பு தண்ணியை வந்து ஊற்றிட்டு நம்ம அப்படியே தட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் நல்லா வந்து புளிச்சு வந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்துட்டு நமக்கு தேவையான அளவு கம்பை அந்த கரைச்சி வச்ச இது வேக வச்சோம் இல்லையா கூழ், அதை வந்து எவ்வளோ வேணுமோ அத்தனை கரண்டி நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம்.
இது வந்து ஒரு பத்து பேருக்கு நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து இதில் போட்டுக்கலாம். நல்ல கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. இப்போது நம்ம பழைய சாதத்தில் மேலே தண்ணி இருக்கும் இல்லையா, அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள ஒரு ரெசிபி தான் இது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா திக்கான தயிர் வீட்டிலே உர ஊற்றி வச்சது, அதையும் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். கஞ்சி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி தேவையோ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு கூழை ரெடி பண்ணிக்கலாம். இப்போது கூழுக்கு தகுந்த சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கம்பங்கூழ் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் நம்ம பார்க்க வேண்டாமா? கண்டிப்பாக இதை சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சைட் டிஷ்ஷும் சூப்பராக இருந்தால் தான் இதை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகை பொரிச்சிட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வெட்டி வச்சுருக்கிற குட்டி குட்டி மாங்காய் பீசஸ் மேலே ஊற்றிட்டு உப்பு போட்டு நல்லா கிளறிடுங்க. பாருங்கள், சட்டுன்னு மாங்காய் ஊறுகாய் ரெடி. இப்போ கண்டிப்பாக சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவீங்களா? இந்த கம்பங்கூழுக்கு ஏற்ற ஒரு சைட் டிஷ்ங்க. என்னோடய வீடியோஸை பார்த்துக்கிட்டே இந்த குட்டீஸ் வந்து இந்த ஃபுட்டை வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறாங்க. கருவாடை வந்து சூடு பண்ணி நாங்கள் எடுத்திருக்கோம், அதையும் இதோடு வச்சு சாப்பிட போகிறோம். கம்பங்கூழ் இப்போது ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டாக இந்த மாதிரி சைட் டிஷ்ஷோடு நம்ம சர்வ் பண்ணும்போது யாருங்க வேணான்னு சொல்லுவாங்க. மாங்காய் ஊறுகாய், மோர் மிளகா, சுண்டக்காய் வத்தல், கொஞ்சோண்டு கருவாடு. பாருங்கள், கம்பங்கூழும் ரெடி. இந்த மாதிரி கம்பங்கூழை கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் உங்களோட ஃபுட்டில் சாப்பிட்டுக்கிட்டு நீங்களும் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்படி ஒரு கம்பங்கூழை நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thank you friends.